திருச்சிற்றம்பலம். சிவபுராணம். தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானை சொல்லிய திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. விளக்கம்: தில்லை எனப்படும் சிதம்பரத்தில் சிற்றம்பலத்தில் கூத்தாடுபவனே, தென்திசையில் உள்ள பாண்டிய நாட்டை ஆள்பவனே, பல வகை துன்பங்களை தரும் பிறவிகள் இனி தோன்றாதவாறு அவற்றின் வேரினை அடியோடு அறுக்க வல்லவனே, உனது அடைக்கலம் என்று நான் அரற்றி அளவிட்டு உரைக்க இயலாத நின் புகழை என்னால் இயன்ற வரையில் போற்றி துதித்து உனது திருவடிகளின் கீழிருந்து சொல்லிய சிவபுராணம் என்னும் இப்பாடலின் பொருளை உணர்ந்து பாடுபவர் சொல்பவர் சிவபுரம் என்னும் திருக்கோயிலில் பரம்பொருளின் சன்னதியை சேர்வார். அங்கு இவருக்கு முன்னதாகவே அவன் அருள் பெற்று உய்ந்து பேறு பெற்றுள்ள அடியவர்கள் பலராலும் பணிந்து புகழ்ந்து வரவேற்கப்படுவர். திருச்சிற்றம்பலம்.